Hi friends, welcome back to Maha Spicy Kitchen. இன்றைக்கி நம்ம aloo mutter kurma தான் பார்க்க போகிறோம். இது dhaba style பண்ணுறேன் நான். ஸோ வெஜிடேரியன்ஸ்க்கெல்லாம் ஸ்பெஷல் வீடியோ போடலான்ட்டு உங்களுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் பின் பண்ணியிருக்கேன். இதுக்கு தேவையான கிரைண்டிங் பண்ண போகிறோம். கேஷ்யூ எடுத்திருக்கேன், ஒரு ஹாஃப் கப் வந்து தேங்காய், கொஞ்சம் கசகசா சோம்பு, ஒரு க்ரீன் சில்லி அதில் போட்டுக்கிறேன். கேஷ்யூ பார்த்திங்கன்னா ஒரு எட்டு எடுத்திருப்பேன், எட்டுலேருந்து ஒம்பது கேஷ்யூ. ஸோ இது ரொம்ப டெலிஷியஸ் ஃப்ளேவர் கொடுக்கும் நமக்கு. குருமாவில் வந்து கேஷ்யூ ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அந்த ஃபீல் வந்து கிடைக்கும். நல்ல ஒரு க்ரீமி ஸ்ட்ரக்சர் கிடைக்கும் நமக்கு. So onion, potato, green peas எடுத்திருக்கேன், அண்ட் டொமேட்டோ, புதினா, கொத்தமல்லி அண்ட் அதர் ஸ்பைசஸ் எப்பவும் போல் மஞ்சத்தூள், உப்பு, red chilli, coriander powder, jeera powder. இப்போ நம்ம இதை கிரைண்ட் பண்ணி நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம ப்ரெஷர் குக்கில் தான் பண்ண போகிறோம் குருமா. ஸோ மார்னிங் ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, சட்பட்டுன்னு ரெடி பண்ணணுன்னா நீங்கள் ப்ரெஷர் குக்கில் தான் பண்ணுவோம் மோஸ்ட்லி. ரொம்ப டெலிஷியஸாக இருக்கும். நீங்கள் சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்கூடயும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் ஹோல் கரம் மசாலா ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டு அதில் இப்போது ஹோல் கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். அதில் என்ன இருக்குன்னா ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு. ஸோ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற ஆனியன்ஸை ஆட் பண்ணிக்கலாம். மார்னிங் நீங்கள் சப்ஜி ஏதாவது வேணும்னா இது நீங்கள் இமிடியேட்டாக ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி எல்லாருமே குருமா பண்ணுவாங்க. நம்ம இதில் என்ன எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா கேஷ்யூ கசகசா போட்டிருக்கேன். நமக்கு வந்து அந்த க்ரீமிங் ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். இப்போ ஆனியன்ஸ் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன்ஸ் வந்து நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Most of the people subscribe பண்ணாமல் தான் வீடியோ வாட்ச் பண்ணுறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நீங்கள் நான் வந்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அண்ட் மோஸ்ட்லி நான் ஈஸி குக்கிங் ரெசிபீஸ் தான் இதில் பிங் பண்ணிகிட்ருக்கேன். And specially for beginners and பேச்சுலர்ஸ்க்காக தான் நான் வந்துட்டு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அண்ட் நார்மல் பீப்புள் ஆல்சோ அவங்களும் பார்க்கலாம்.
ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நான் நிறைய ரெசிபிஸ் வந்து போஸ்ட் பண்ணுவேன். அண்ட் நம்மளுக்கு இப்போ சம்மர் சீசனும் வந்துருச்சு, சம்மருக்கு ஏற்ற ரெசிபீஸும் போஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நமக்கு ஆனியன் வந்து டேர்ன் ஆகிட்டே இருக்குது, ப்ரௌன் கலரில் டேர்ன் ஆகணும். One teaspoon of ginger garlic paste அதில் சேர்த்துக்கிறேன். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதை சாட்டு பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது யூனிக்யூ ரெசிபீஸ் வேணும்னாலும் எனக்கு வந்து கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள், அதுவும் நான் போஸ்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. இப்போ பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம இதில் கொரியாண்டர் லீவ்ஸும் மின்ட் லீவ்ஸும் சேர்த்துக்கலாம். அரை கப் போதும். அரை கப்புக்கு நீங்கள் வந்து கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. நீங்கள் இஞ்சி பூண்டு புதினா கொத்தமல்லி சேர்க்கும் போதே உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் நல்லா தெரியும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் பசங்களும் ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு நம்ம இதை அப்படியே வந்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ஸோ இதோடு நம்ம இப்போது தக்காளியும் சேர்த்துக்க போகிறோம். நல்லா பழுத்த ரெண்டு தக்காளி எடுத்துக்கிட்டேன் நான். ரொம்ப பொடியாக ஸ்லைஸ் பண்ணணுன்னு அவசியம் இல்லை, நீங்கள் மீடியம் சைஸாகவே கட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா வந்து ஸ்மாஷ் ஆகணும், அது வரைக்கும் நீங்கள் வதக்கிக்கோங்க. இன்றைக்கி நம்ம இதில் வந்து காரப்பொடி சேர்த்துக்கிறோம். காரப்பொடி சேர்க்காமையும் நம்ம குருமா பண்ணலாம். அது வந்து ஒயிட் குருமா, இன்னொரு நாள் நான் அதையும் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். கொஞ்சம் வந்துட்டு டர்மரிக் பவுடர் சேர்த்துருக்கேன், ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போதும். இது கூடவே நம்ம மற்ற ஸ்பைசஸையும் சேர்த்துக்கலாம். ஜீரா பவுடர் ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு ஹாஃப் சேர்த்துருக்கேன். கொரியாண்டர் பவுடரும் சேர்த்தாச்சு. தனியாத்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
இது வந்து ரெட் சில்லி பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நம்ம இந்த குழம்புக்கு வீட்டில் ரெடி பண்ண கரம் மசாலா தான் போட போகிறோம். நீங்கள் என்னோடய மசாலா வீடியோஸ் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா என் சேனலில் போய்ட்டு அந்த வீடியோவும் பாருங்கள். ஸோ கரெக்ட் மெஷர்மெண்ட்டோடு உங்களுக்கு நான் எல்லாமே கொடுத்துருப்பேன். நீங்கள் வந்து ஒன்ஸ் ரெடி பண்ணி வச்சுட்டா போதும், உங்களுக்கு வந்து நியர்லி ஒரு ஃபைவ் மந்த்ஸ் வரைக்குமே நீங்கள் வெளியே மசாலா வாங்க வேண்டாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு ஃபைவ் மந்த்ஸ்க்கு மேலே வரைக்குமே தாங்கும். நம்ம அதில் சுக்கு சேர்த்து பண்ணுறதால கண்டிப்பாக உங்களுக்கு வண்டு பிடிக்காது. இப்போ வந்து பொட்டேட்டோ நான் மூணு பொட்டேட்டோ எடுத்துக்கிட்டேன். நீங்கள் பேபி பொட்டேட்டோஸ் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நான் தோல் உரித்து கட் பண்ணி மூணு பொட்டேட்டோ எடுத்துக்கிட்டேன், அதையும் சேர்த்தாச்சு. ஒரு சின்ன பவுல் ஃபுல்லாக வந்து நமக்கு பச்சை பட்டாணி எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஃப்ரோசன் கிடையாது, ரியல் நம்ம வெஜிடேபிள்ஸ்லேருந்து பீல் பண்ணி எடுப்போம் இல்லைங்களா, அந்த பட்டாணி. மோஸ்ட்லி ஃப்ரோசன் ஐட்டம்ஸை அவாய்ட் பண்ண பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கேர்ள் சைல்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா பியூபர்ட்டி டைமில் வந்து நிறைய இஷ்யூஸ் வருது இந்த மாதிரி ஃப்ரோசன் ஐட்டம் சாப்பிட்றதுனால. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரோசன் ஐட்டம்ஸை வந்துட்டு கம்மி பண்ணிக்கோங்க. பட் ஆஃபீஸ் போகும்போது ஹரிபரியில் சம்டைம் பண்ணிவிடுவோம். ஸோ அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கம்மி பண்ணிட்டா நம்ம குழந்தைங்களோட ஹெல்த்துக்கு வந்து ரொம்பவே நல்லது. இது வந்து என்னோடய அட்வைஸ் இல்லை, ஜஸ்ட்டு ஒரு ரெக்வஸ்ட்டாக கூட எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம காய் முழுகிற அளவுக்கு நான் வாட்டர் விட்டுருக்கேன். நல்லா எல்லாமே வந்துட்டு மசாலா எல்லாமே கலக்கிற அளவுக்கு ஜஸ்ட் மிக்சிங் மட்டும் கொடுத்துக்கலாம். உங்களுக்கு அந்த பட்டாணி அண்டு பொட்டேட்டோ ஃப்ளேவர் சேர்க்கும்போது சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ கிரைண்ட் பண்ணோம் இல்லைங்களா, அதுதான் இப்போது நம்ம டிஷ்ஷுக்கு வந்து நல்ல ஒரு டெலிஷியஸ் ஃப்ளேவர் கொடுக்கும். அண்ட் கிரைண்ட் பண்ண விஷயம் மட்டும் இல்லை, நம்ம இதில் கேர்டும் சேர்த்துக்க போகிறோம். கேர்ட் சேர்க்கறதால கரெக்டான உங்களுக்கு அந்த புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும். அந்த க்ரீமி ஸ்ட்ரக்சருக்கு நமக்கு கிடைக்கும். இப்போ நான் அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை நான் இதில் சேர்த்துட்டேன். அதில் என்னென்ன போட்டிருந்தோன்ட்டு நான் இன்க்ரீடியன்ஸில் உங்களுக்கு கிளியராக மெஷர்மெண்ட் கொடுத்துருக்கேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. அதை நம்ம சேர்த்து கலக்கும் போதே தெரிஞ்சிடும் பாருங்கள், அது எப்படி ஒரு க்ரீமியாக நமக்கு தெரியும்.
நீங்கள் ரெட் சில்லி பவுடர் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் அதை வந்து தவிர்த்துடலாம், அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு நம்ம ஆல்ரெடி ஒரு பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கோம் இல்லைங்களா? ஸோ காரம் போட வேண்டாம்னு நினச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு பச்சை மிளகா இல்லை ஒன்றரை பச்சை மிளகா போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இல்லை கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு பச்சை மிளகா போட்டால் போதும். நீங்கள் இந்த ரெட் சில்லி பவுடர் சேர்க்க தேவையில்லை. நம்ம உடனே வந்து குக்கர் வந்து க்ளோஸ் பண்ண வேண்டாம், கொஞ்சம் அதை பாயில் பண்ண விட்டு அந்த பச்சை வாசனை கொஞ்சம் போகட்டும். மசாலாலாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா? ஸோ இது வந்து நம்ம வீட்டில் ரெடி பண்ண கரம் மசாலா பவுடரு. என்னோடய வீடியோஸில் வந்து உங்களுக்கு நான் மசாலா பவுடர்ஸும் ஒன் பை ஒன்னாக நான் வந்துட்டு போடுறேன். நீங்கள் மாதத்தில் ஒரே ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து நியர்லி ஒரு ஃபைவ் மந்த்ஸ் வரைக்குமே உங்களுக்கு வந்து அது தாங்கும். நீங்கள் எந்த டிஷ் பண்ணாலுமே ரொம்ப சூப்பராக அண்ட் ஃப்ளேவராக இருக்கும் நம்ம அரைச்சி போடும்போது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் மட்டும் நான் ஓப்பன் ஓப்பன் பண்ணலே நான் அதை குக் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம இதில் நல்லா ஒரு திக் கன்சிஸ்டண்ட்டாக வரும். நான் ஆல்ரெடி பீட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். நல்லா ஒரு புளிக்காத கட்டியான ஒரு கர்டு வந்து பீட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதும். லம்ஸ் இல்லாமல் பீட் பண்ணி எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. கர்ட் சேர்க்கும் போது ரொம்ப சூப்பர் ஃப்ளேவர் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்த்தா போதும், ஃபஸ்ட்டே சேர்க்கணுன்னு கிடையாது. நம்ம பிரியாணிக்கெலாம் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணுவோம். இது ஃப்ளேவருக்காக ரெண்டு பச்சை மிளகாவை நான் கீறி எடுத்து அதில் போட்டிருக்கேன். நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ நம்ம கிரேவி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கிரேவிக்கு மேலே லைட்டாக உங்களுக்கு ஆயில் மேலே வர்றது பார்ப்பீங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உப்பு செக் பண்ணிக்கோங்க. தேவைன்னா எவ்வளோ உப்பு தேவையோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, உங்களோட நீடட் பொறுத்து. ஸோ இதை நல்லா கிளறிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வரைக்கும் உங்கள் குக்கருக்கு வந்து எது பர்ஃபெக்டாக இருக்கோ அந்த வரைக்கும் நீங்கள் வந்து விசில் வச்சுக்கோங்க. நான் ஒரு மூணு விசில் மட்டும் வச்சுக்கிறேன். இப்போ மேலே வந்து கொஞ்சம் புதினா கொத்தமல்லி லீவ்ஸையும் நான் சேர்த்துக்கிட்டேன். நம்ம இப்போ குக்கர் லெட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு விசில் மட்டும் நான் வச்சுக்கிறேன். உங்களுக்கு வந்து மூணு விசிலே வெந்துரும்னா த்ரீ விசில் போதும். ஏன்னா வந்து பொட்டேட்டோ வந்து குழஞ்சி போயிடும், பட்டாணியும் உங்களுக்கு வந்து குழஞ்சிரும். கரெக்டாக மூணு விசிலில் ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம டிஷ் இப்போது ரெடி ஆகிடும். ரெடி ஆயிடுச்சு. டெலிஷியஸ் ஆலு மட்டர் ரெடி ஆயிடுச்சு. Dhaba style dish இது. ரோட்டி நீங்கள் எது கூட வேணால் எடுத்துக்கலாம், இட்லி கூட கூட சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ரெசிபி நீங்கள் பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அதை விட முக்கியமான விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் என்னோடய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.